அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்பது வெளிவந்திருக்கிறது. என்ன அந்த அறிவிப்பு என்பது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். தமிழக சட்டப்பேரவை பொது தேர்தல் 2026 பாமக வேட்பாளராக விருப்ப மனு அளித்தோருக்கான நேர்காணல். கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அலுவலகத்தில் ஒன்றான பனையூர் அலுவலகத்தில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியை சார்ந்த நூற்றுக்கணக்கானோர் எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான விருப்ப மனு அளித்திருந்தாங்க. அந்த விருப்ப மனு அளித்தவர்களுக்கான நேர்காணல் என்பது தொடங்க இருக்கிறது. விருப்ப மனு அளித்துட்டாங்கன்னா உடனடியாக அவங்களை வந்து வேட்பாளராக தெரிவு செய்யறது கிடையாது. மாறாக நேர்காணல் மூலியமாக தான் இந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. பிந்தைய தேர்தலையும் இப்படிதான் சந்திச்சிருக்கிறாங்க. அந்த நேர்காணலுக்கான தேதிகள்னு பார்த்தோம்னாக்க மொத்தம் 4 தேதிகள்: 27, 28, 29, 30. சரி, தேதி இருக்குது. எந்தெந்த தொகுதிகளுக்கு எந்தெந்த பகுதிகளுக்கு எப்போதெல்லாம்னு சொல்லிட்டு இதில் விரிவாக பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னாக்க 27ஆம் தேதி காலை 10 மணிக்கு இந்த நேர்காணல் நிகழ்ச்சியானது தொடங்குது. அதாவது நாளைய தினம் தொடங்குது. எந்தெந்த பகுதிக்கு மாவட்டத்துக்கு அப்படின்னாக்க திருவள்ளூர் மாவட்டம், சென்னை மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், கோவை மாவட்டம், நீலகிரி மாவட்டம், திருச்சி மாவட்டம். இந்த மாவட்டங்களுக்கான முதற்கட்ட நேர்காணல் அப்படிங்கிறது நாளை காலை சரியாக 10 மணிக்கு நடக்குது. அடுத்தது இரண்டாம் கட்டம் நாளை மதியம் ரெண்டா வகைப்படுத்திருக்கிறாங்க, காலை மாலைன்னு சொல்லிட்டு. மாலை பார்த்தோம் அப்படின்னாக்க 2 மணிக்கு தொடங்குறாங்க. இது வந்து 10 டு 1, அதுக்கப்புறம் உணவு இடைவேளை, அதுக்கப்புறம் 2 டு 6. எந்தெந்த மாவட்டம்னாக்க வேலூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம். இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் நாளை பிற்பகல் 2 மணிக்கு தொடங்கி 6 மணி வரைக்கும் இந்த நேர்காணல் என்பது நடக்க இருக்கிறது. அடுத்த தேதியில பார்த்தோம்னாக்க 28/1/2026 காலை 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா கடலூர், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், திண்டுக்கல் இந்த மாவட்டங்களுக்கு நாளை மறுநாள் காலை 11 மணி 10 மணி வாக்கில் இந்த நேர்காணல் தொடங்குது. அடுத்தது நாளை 65 மதியம் பார்த்தோம் அப்படின்னாக்க 28/1/2026 மதியம் 2 மணிக்கு திருவண்ணாமலை மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், அடுத்தது புதுக்கோட்டை மாவட்டம், அடுத்தது சிவகங்கை மாவட்டம். இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் 28ஆம் தேதி. அடுத்து பார்த்தோம்னாக்க 29ஆம் தேதி காலை 10 மணிக்கு சேலம், நாமக்கல், தேனி, மதுரை, விருதுநகர். உணவு இடைவெளிக்கு பின்பாக மதியம் 2 மணிக்கு தருமபுரி, ஈரோடு, கரூர், திருப்பூர். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க நிறைவு நாள் 30ஆம் தேதி காலை 10 மணிக்கு மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி. இதோட வந்து பார்த்தீங்கன்னாக்க தமிழ்நாடு முடியுது. அடுத்தது அன்றைய பிற்பகல் 30ஆம் தேதி பிற்பகல் மதியம் 2 மணிக்கு தனியாக புதுவை மாநிலத்தில் போட்டியிடுவதற்கான கொடுத்த வேட்பாளர்களுடைய நேர்காணல் என்பது நடைபெறுகிறது. அடுத்தது பார்த்தோம்னா இந்த நேர்காணல் முன்னதே சொன்னது போல 10 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும், அடுத்தது உணவு இடைவெளிக்கு பின்பாக 2 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் நடக்கும். நேர்காணல் எங்க நடக்கும்னா வேற எந்த இடத்துலையும் கிடையாது, மண்டபம்லாம் எதுவுமே இல்லை. நேர்காணல் என்பது பனையூர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த அரங்கத்தில் தான் நடக்க இருக்கிறது. எனவே இந்த காணொலியை எல்லோருமே வந்து சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். அவசியம் இந்த நேர்காணலில் பங்கேற்று நாளைய ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு அடித்தளமாக உங்களினுடைய செயல்பாடுகளை முன்னெடுங்கள். நன்றி, வணக்கம்.